ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்னைக்கு நம்ம ராமானுஜர் வழக்கம் போல எழுநூறு சிஷ்யர்களோடையும் பத்தாயிரம் பக்த கோடிகளோடையும் நம்ம திருக்கோளூர் வராரு. யாரையுமே நிமிர்ந்து பார்க்காத ராமானுஜ சுவாமி அந்த பெண்கிட்ட, ஏமா ஊருக்கெல்லாம் சரணாகதியா இருக்கிறவர், சரணம் கொடுக்கிறவர், அடைக்கலம் கொடுக்கிற பெருமாளை விட்டுட்டு நீ எங்கம்மா மூட்டையை முடிச்சியமா கிளம்பிட்டேன்னு கேட்கிறாரு. பொதுவாக நம்ம சுவாமி ராமானுஜ ஆச்சாரியார் யாரையும் வந்து நீ எங்கே போகிற என்ன பண்ணுற இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டார். ஆனால் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த பெண் பிள்ளையை பார்த்து கேட்கவே அவளும் சாதாரணமாக நம்ம கஷ்டம்னு சொன்னால், ஏன்னா இந்த பிரச்சனை எனக்கு இந்த பிரச்சனை அதனால எனக்கு வாழ பிடிக்கலை அப்படின்னு நம்ம கதை சொல்லுவோம் இல்லையா? இருக்கிறத சொல்லுவோம், இல்லாததையும் சேர்த்து சொல்லுவோம். ஆனால் அவ பொன்மொழி தான், இதை படித்தாலே நல்லதுன்றா, பாவங்கள் போகுமா. அப்படி ஒரு வாக்கியம் அந்த பெண் பிள்ளை இத்தனைக்கும் நிறைய ஒன்றும் படிக்கலை இல்லையா? ஏ கிராஜுவேட் டபுள் டிகிரி ஸ்காலர்லாம் இல்லை. அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்ரூரனே போல, அகம் ஒழிந்து விட்டேனோ விதுரனே போல, தேகத்தை விட்டேனோ ரிஷி பத்தினே போல, தசமுகனே சிற்றேனோ பிராட்டியை போல, பிண விருந்து வைத்தேனோ கண்டா கரணனே போல, பிணம் எழுப்பி விட்டேனோ தொண்டைமான் சக்கரவர்த்தி போல அப்படின்னு சொல்லிண்டே வரவ இங்க என்ன சொல்ற அப்படின்னா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷால கடிக்கிற அப்படின்ற மாதிரி முதல்ல அவ வந்து ஆழ்வார்களை பத்தி சொன்னான் இல்லையா, பக்தர்களை பத்தி சொன்னான், விதுரன், அக்ரூவர், அப்புறம் ராமாயணம் சீத்தையை பத்தி சொன்னார், கருடனை பத்தி சொன்ன, நிறைய சொல்லிட்டே வந்து வரவ இன்னைக்கு சாக்ஷாத் நம்ம கிருஷ்ணர் பரமாத்மாவை பத்தியே சொல்றா. அப்ப அதுக்கு எவ்வளவு அவளுக்கு ஞானம் வேணும்னு மத்து பார்த்துக்கோங்க. யான் சத்தியம் என்றேனோ கிருஷ்ணனை போல. கிருஷ்ணரே சொன்னாரா நான் சத்தியம்னு. நம்ப முடியல. ஏன்னா மனைவியான ஆண்டாலே என்ன சொல்வா, ஏலா பொய்கள் உரைப்பானே, எப்ப பாரு பொய் தான். பாத்தியா அவனை, நாச்சியார் திருமொழியில கேட்பா, எப்ப பாரு பொய் சொல்லிகிட்டே இருப்பானே அவனை பாத்தியா அப்படின்னு. ஏன்னா ஒருத்தரை பற்றி சர்டிஃபிகேட் யாருக்கிட்ட கேட்கணும், மனைவி கிட்ட தான் கேட்கணுமா. ஏன்னா மனைவி கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டான். ஸோ இது நம்ம கிருஷ்ணனா விதி விலக்கு கிடையாது, பொய் சொல்றவனா அப்படின்ற. அதுவும் இல்லாத சரி அவ மட்டும்தான் சொல்லுவான்னு பார்த்தா கோபியர்கள் கூட அப்படித்தான் சொல்லுவா. எங்கடா அது வெண்ணை திருட வந்தேன்னா, மாமி எங்காத்து கண்ணுக்குட்டியை காணும் மாமி, அதான் உங்க வெண்ணெய் பானையில் இருக்கான்னு பார்க்க வந்தேன்வார். ஏண்டா கண்ணுக்குட்டி எப்படா எங்காத்து வெண்ணெய் பானையில் போகும் அப்படின்னு நினச்சேன் தான் மாமி வந்தேன், அப்புறம் தான் தெரிஞ்சது ஆமாம் அது பெருசு இல்லை அப்படின்னு தோணித்து அப்படின்னு சொல்லும் போதே எண்ணெயை வச்சுட்டு அவள் மூஞ்சில இவரும் சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் பூசிட்டு ஓடிட்டு வரான்.
ஆனா நிறைய விஷயங்கள், ஒரு தோழியை கூப்பிடுவாரு, போ வா கூட்டின்னு போறேன்னு பூ வைக்கிறேன்னு கண்ணை முடிக்கோன்னு அடுத்த கிட்ட பூ வச்சுடுவார் தலையில். இந்த மாதிரிலாம் ஐயோ நான் உன்கிட்ட சொல்லலையே அப்படி சொன்னா அப்படின்னு கேட்பாராம். சரி, ஆனா என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, அடுத்தவன் பொய்யன் சொன்னா நமக்கு பாவம் சுத்திக்கும். ஊரா முட்டா பொய்யெல்லாம் சொல்லியிருந்தா நமக்கு பாவம் சுத்திக்கும், பொய் சொன்னாலே பாவம் சுத்திக்கணும். ஆனா என்ன விதிவிலக்கு பாருங்க, நம்ம பரமாத்மா கிருஷ்ணர் பொன் சொன்ன பொய்யெல்லாம் நம்ம கோர்வையா அவர் அந்த மாதிரி பொய் சொன்னாராமே, அவர் இந்த மாதிரி பொய் சொன்னாராமேன்னு சொன்னா நமக்கு புண்ணியங்கள் கூடுமா? ஆமா, நம்ம பாவங்கள் ஒழியுமா? அதுதான் நமக்கும் பெருமாளுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம பொய் சொன்னா பாவம் கட்டிடுவோம், பொய் சொல்லாத பெருமாளுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அதே வேதம் சொல்றது பகவானோட பொய்யை பத்தி விவரிக்க விவரிக்க கிருஷ்ணலீலா பெருமாள் அப்படி சொன்னாராமே, இந்த மாதிரி பொய் சொன்னாராமே இப்படின்னு சொல்ல சொல்ல நம்ம பாவங்கள், நம்ம பொய்மையான வாழ்க்கை நம்மளை விட்டு போய் உண்மையான வாழ்க்கை வாழ ஆரம்பிப்போமா. ஆனா உண்மையிலே கிருஷ்ணர் பொய் சொன்னாரா அப்படின்னு சொன்னா பொய் சொல்லலை, பொய் சொல்லவே மாட்டேன். அதுக்கு என்ன ஒரு அடையாளம் அப்படின்னா, வழக்கம் போல நம்ம அத்தனை பேருக்கும் மகாபாரதம் தெரியும். சுபத்ரா கரு, அந்த சுபத்ராவோட பையன் அபிமன்யு இல்லையா, அவளோட மனைவி உத்திரை, அவரோட கருவில் இருக்கிறது நம்ம அஸ்வத்தாமா வந்து பிரம்மாஸ்திரம் போட்டான்னு பார்த்தோம். கறி கட்டாயா போய் விழுந்துருத்துன்னு சொல்றது மகாபாரதம். அப்போ எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா, வேதம் படித்த முனிவர்கள், ரிஷிகள், சப் எல்லாருமே இருக்கா. ஆனா எல்லாரும் என்ன சொல்றான்னா, எவன் ஒருத்தன் பொய்யே சொல்லாதவனோ அவன் அந்த குழந்தைய தொட்டா அந்த குழந்தை பழிச்சிக்கும் அப்படின்னு சொன்னாலே தவிர எந்த ரிஷிகளும் தொடறதுக்கு முன் வரலை. ஆமா, ஏன் அப்படின்னா இவர் வந்து எப்படி, அது மட்டும் கிடையாது, பொய் சொல்லாதவன் ஒண்ணு, நித்திய பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரியா இருக்கணும், அவ தொடணும். ரிஷிகள்லாம் தொடலைல்ல, பிரம்மச்சாரியா இருந்தா கூட அவளும் தொடலை. நம்மளே அறியாத எடுத்த பொண்ணை நினைச்சுட்டா அழகா இருக்காளே, அதுவே ஒரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் நினைச்சாலே ஒரு ஒரு கலங்கம் தானே அப்படின்னு கூட அப்படி நினைச்சிருப்போமோ அப்படின்னு நினைச்சு இவெல்லாம் கிட்ட கிட்ட போகலையா. ஆனா பொய்க்கே பேர் போன கிருஷ்ணன் ஊரெல்லாம் சொல்ற கிருஷ்ணர் பதினாயிரத்தி நூத்தி எட்டு மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிற கிருஷ்ணர் அந்த குழந்தைய தொட்ட உடனே அந்த குழந்தை சம்முன்னு முழிச்சுட்டு பார்த்துதான் பழிச்சுடுத்து. என்னடா இது, எப்படி கிருஷ்ணர் எப்படி பிரம்மச்சாரி ஆவாங்க? நான் மனசு மனசு நம்ம வந்து மனசு தான் முக்கியமா. அவரை பொறுத்தவரையிலும் அந்த மனசால ஒன்றும் இல்லை, எல்லாம் ஜீவாத்மா பரமாத்மா டிஸ்டன்ஸ் தான், நம்மள மாதிரி கிடையாது. அதுதான் பரமாத்மாவுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். அவர் எத்தனை கல்யாணம் பண்ணிட்டாலும் நித்திய பிரம்மச்சாரி தானா.
நம்ம யாரையாவது மனசால நினைச்சாலும் நம்ம களங்கம், அதுதான் வித்தியாசம். நமக்கும் பரமாத்மாவுக்கும் வித்தியாசம் இல்லாத பெருமாள் படைக்க முடியுமா? நம்மளை விட எத்தனையோ படி மேலே தானே பெருமாள் இல்லையா? பொய் சொல்ல மாட்டேன்றாரே, இது எப்படி? பெருமாள் தான் பொய்யே சொல்றாருன்னா அது சின்ன வயசுல சொன்னது, அது கூட அந்த பொய்யை சொன்னா நமக்கு நல்லது, அது அப்ப ஏற்பட்ட பொய் கிடையாது. ஆனாலும் என்ன சொல்லியிருக்கார், நம்ம எல்லாருக்கும் விஷ்ணு சகஸ்ரநாமம் நமக்கு தெரியும் இல்லையா? தெரியாதவா விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியாதவா இல்லை. எத்தனை பேரும் தெரியணும்னு ஆசைப்படுறா, எத்தனை பேரும் கத்துக்கிற விஷ்ணு சகஸ்ரநாம நாமத்துல என்ன சொல்லியிருக்காரு பெருமாளே, என்ன சொல்லியிருக்காரு? அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏ ஜனாஹ பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம் யஹம். அதாவது என்னையே நினைச்சிட்டு இருந்தா உலகத்துல ஒன்னும் இல்லை கிருஷ்ணா, நீ தான் எல்லாம், உன்கிட்ட தான் சரணம், எது நடக்கிறதோ நீ தான், எந்த சிந்தனையும் இல்லை. கார்த்தால எழுந்தா பெருமாளுக்கு என்ன சமர்ப்பிக்கணும் அர்ச்சனை, பெருமாளுக்கு என்ன நைவேத்தியம், பெருமாளுக்கு துளசி இருக்கா, பெருமாளுக்கு பழம் இருக்கா, பெருமாளுக்கு வெத்தலை பாக்கு பழம், அவருக்கு நித்திய கைங்கரியம் நடக்கணுமா, இதே மாதிரி பெருமாள் பெருமாள் பெருமாளுக்கு இந்த ஸ்லோகம் படிக்கணும், பெருமாளுக்கு இது படிக்கணும் அப்படியே நினைச்சிட்டு இருக்கவாளுக்கு ஏது கஷ்டம்? ஏன்னா நம்ம கஷ்டத்தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு, நமக்கு ஒரு கஷ்டமும் வராதான். ஏன்னா நம்ம பெருமாளை நினைக்க நினைக்க எந்த சிந்தையும் மொத்த சிந்தனையும் அவர் காலில் தூக்கி நம்ம வச்சுட்டோம்னா நம்மளை பத்தி சிந்தனை நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யோகக்ஷேமம் வகாம் ஏகம். அவளுக்கு இங்க மட்டும் சந்தோஷம் இல்லை, அங்க அவரோட வைகுண்டத்துக்கு போனா கூட நமக்கு ஒரு கவலையும் இல்லை. அழகா போயிடலாம், லட்டு மாதிரி எந்த குறையும் இல்லாது. இத்தனை கோடி தபஸ் பண்ணணும், இத்தனை வருஷம் தபஸ் பண்ணணும், நெருப்புல நிக்கணும், நீர்ல நிக்கணும், கொத்த காலை தூக்கணும், ரெட்டை காலை, இந்த மாதிரி எந்த அவஸ்தையுமே இல்லையா. ஏன் அப்படின்னா நினைப்பு. நம்ம மனசு ஃபுல்லா கிருஷ்ணர் கிருஷ்ணர்கிட்ட சமர்ச்சி நான் சமர்ப்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நம்மளை பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும்? உண்மையிலே பாவம் பண்ணவா யார் தெரியுமா? நம்மளை பத்தி நம்ம சதா கவலைப்படுறோம்ல, நம்ம தான் நம்ம பாவத்தை பண்ணவாளா. நம்மளை பத்தி பெருமாள் தான் கவலைப்படணும். இந்த குழந்தை ஒரு நல்ல குழந்தையா இருக்கே, இந்த குழந்தைக்கு நம்ம இன்னும் என்ன நல்லா செய்யலாம் அப்படின்ட்டு பெருமாள் நம்மளை பத்தி கவலைப்படுற மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கணுமா. அப்படிதான். அது மட்டும் இல்லாத ஒரு தடவை துர்வாசர் துவாரகைக்கு கொஞ்சம் அக்கறையில இருக்காரு. அவருக்கு ருக்குமணி கிட்ட பெருமாள் சொல்றாரு, நீ போய் துர்வாசர் வந்து பட்னியோட இருக்காரு, போய் சாதம் கொடுத்துட்டு வா, ஆகாரம் கொடுத்துட்டு வான்றாரு. துவாரக கடல் தாண்டி தானே போகணும். கேக்குறா ருக்மணி, இப்படி எப்படி போறது நானுன்னு. ஒன்னும் சொல்ல வேணாம், இப்ப போனி, இப்ப போயிட்டு கிருஷ்ணர் வந்து நித்திய பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லு. பக்குன்னு பாக்குறா ருக்மணி, என்னடா அது நித்திய பிரம்மச்சாரி, ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டி அமிச்சிட்டு இப்படி சொல்றாரு. பாக்குற பார்வையில கிருஷ்ணர் சிரிச்சுட்டே சொல்றாரு, நீ சொல்லு அப்படின்றாரு. இவளுக்கு என்னடா அது எல்லாரையும் கல்யாணம் பண்ணிட்டு பிரம்மச்சாரின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கடல் கிட்ட போய் சொல்றா. சாப்பாடெல்லாம் கையில எடுத்துட்டு கிருஷ்ணர் நித்திய பிரம்மச்சாரி அப்படின்றாரு. வழி விடுறது அழகா போறா. அங்க போனா துர்வாசர் நல்லா சாப்பிட்றாரு. ஜம்முன்னு பரிமாறிடுறா. சாப்பாடு போட்ட உடனே என்ன பண்றதுன்னு தெரியல. இவர்கிட்டே கேட்கறாரு, நான் எப்படி அந்த பக்கத்து கரைக்கு போறது அப்படின்னு. உடனே துர்வாசர் சொல்றாரு, துர்வாசர் நித்திய பட்டினி அப்படின்னு சொல்லு தர கடல் வழி விடுன்றாரு. இவளுக்கு பக்குன்னு எடுத்து, இப்பதான் வயிற்று நிறைய சாப்பாடு போட்டு இனிமே எனக்கு வயிற்றுல இடமே இல்லை அப்படின்ட்டு சொல்றேன். இவர் என்னடான்னா இந்த மாதிரி இப்ப நித்திய பட்டினின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒன்றும் புரியல. சரி இவர்கிட்டே எதுக்கு ஆரோக்கியம் மட்டும்னு சொல்லி அதே மாதிரி போய் துர்வாசர் நித்திய பட்டினி நித்திய உபவாசம் அப்படின்றா, நித்திய உபவாசம் அப்படின்னு சொல்றா துர்வாசர். டபக்குன்னு வழி விடுறது அதே மாதிரி போய் சேர்ந்துட்டா. இவளுக்கு தலை வெடிச்சிடும் போல எடுத்து அந்த கரைக்கு போய் சேர்றதுக்குள்ளேயும் தினம் எதுவுமே ரெலவெண்டா இல்லையே. இந்த கிருஷ்ணருக்கு எங்க பாரு ஒய்ஃபு, அவர் என்னவோ பிரம்மச்சாரின்றாரு, இவர் இப்பதான் நான் சாப்பாடு போட்டு வந்திருக்கேன் நித்திய உபவாசம்ன்றாரு. உபவாசம்னா என்ன அர்த்தம்? சாப்பிடலான்னு தானே உபவாசம், இவர் இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்கிறேன். கிருஷ்ணா எனக்கு ஒன்றும் புரியலப்பா, என்ன நீங்க என்னவோ நித்திய பிரம்மச்சாரின்னு சொல்றீள், இப்பதான் நான் சாப்பாடு போட்டு வந்தேன், அவர் வந்து நித்திய உபவாசம்ன்றாரு அப்படின்னு சிரிக்கிறாரு கிருஷ்ணர். ஆமா அதே தான் சொல்றாரு, எனக்கு நித்திய பிரம்மச்சாரி தான் எனக்கு, ஏன்னா எனக்கு ஆத்மாவா இருக்க சம்பந்தமே கிடையாது. நான் எல் எதையுமே நான் வந்து மனசு வரலையும் கொண்டு போறதே கிடையாது. நான் எத்தனை கல்யாணம் பண்ணிட்டாலே நான் நித்திய பிரம்மச்சாரி தான்ன்றாரு. இதுக்கு புரியறதுக்கு ஒரு பெரிய அறிவு வேணும், அவ்வளவுதான். அந்த அறிவு நமக்கு இருந்ததுன்னா நம்ம அப்புறம் நம்மளுமே பகவானா ஆயிடலாம். ஏன்னா பரமாத்மா இல்லையா, எல்லாமே ஒரு குழந்தைங்க தானே இல்லையா? ஸோ அப்பேற்பட்டவருக்கு எல்லாமே ஒரு சங்கல்பம் தானே, மனசுக்குள்ள எதுவுமே இல்லையா, நித்திய பிரம்மச்சாரி தானே பெருமாள். சரி எல்லாரும் ஏத்துக்கிறார் அவர். இப்ப நானும் அவரோட மனைவியே ஆகலாம், கண்டிப்பா ஏத்துப்பார் இல்லையா? அதுக்கு நான் அவர் வந்து பிரம்மச்சாரி தான், அப்படியும் பிரம்மச்சாரி தான். அப்படி பார்த்தா ஒரு ஒரு கல்யாணம் ஆகும்போது அத்தனை பெண்கள் மகாலட்சுமி தான், அத்தனை பேரும் விஷ்ணுவை தான் விஷ்ணுவை தான் மாப்பிள்ளையா வரிக்கணும் இல்லையா? அப்ப எத்தனை கிருஷ்ணர் எத்தனை மனைவி இருக்கும் நம்ம பெருமாளுக்கு. ஆனா இல்லையா, நித்திய பிரம்மச்சாரி தானே. சரி அவர் ஏன் அப்படின்னு கேட்டா அவர் வந்து எப்படின்னா சாப்பாட்டுல ஒரு கிரேஸ் இல்லையா, இன்னைக்கு கிடைச்சது இன்னைக்கு பெருமாளே சொல்லிட்டாரு ருக்மணியை போய் போட்டுட்டு வந்தாரு, நாளைக்கு சொல்லுவாரா அப்படின்னா தெரியாது.
சாப்பாடு கிடைக்குமா இதே மாதிரியா? தெரியாது. இதோட நன்னா கிடைக்குமா? அதுவும் தெரியாது. பட்னியா? தெரியாது. அதை பத்தி அவர் கவலைப்படுவாரா? முதல்லன்னா பட மாட்டார். துர்வாசர் கவலைப்பட மாட்டார். அவர் சாப்பாட்டை பத்தி அவர் கவலைப்பட மாட்டார். உபவாசம் இருந்தால் ரொம்ப பழக்கம். இப்போ சாப்பாடு போட்டாலும் அவருக்கு பசி இல்லை, பட்னி போட்டாலும் பசி இல்லையா. அப்பேற்பட்ட ஒரு தபோபலம் அவர்கிட்ட இருக்கான். அதுக்கு தான் நித்திய உபவாசம் அவர் சொல்றது. சரி, எது எப்படி இருந்தாலும் ஞான் சத்தியம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா? சத்தியம் அப்படிங்கிறது நம்ம கிருஷ்ணரோட பேரு. அவரே சத்தியமா என்ன சொல்றாரு? அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏ ஜானா பரியபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். நாம் அகம் சத்தியம் அகம் சத்தியம் அகம் சத்தியம் சொல்றார். என் காலில் பிடிச்சிட்டு சரணாகதியை நினைச்சிட்டு நான் உன்னை கண்டிப்பா காப்பாத்துவேன் அப்படின்னு. அதுக்குதான் நம்ம சத்தியமா நிறைய சத்தியம் சத்தியம் போட ஒரு சக்கரை பொங்கல் மாதிரி பெருமாளுக்கே சத்தியம்னு பேர் இருக்கு. அதனால நம்ம சத்தியம் சொல்லவே கூடாது. சத்தியம்னு பெருமாளோட பேர் அடிக்கடி நம்ம வந்து சத்தியம் சொல்லவே கூடாதான். அவ்வளவுதான். எது எப்படி இருந்தாலும் ஆனா பெருமாள் சத்தியம்தான் அப்படிங்கிறத எந்த டவுட்டும் இல்லை நம்ம. அதனாலதான் அவர் சத்தியமா இருக்கிறதோட தான் நம்ம நிம்மதியா சாப்பிட்டு நிம்மதியா இருக்கும். உலகத்துல எவ்வளோ கலாபரா இருந்துட்டு இருக்கு இல்லையா? என் பேப்பரை எடுத்து பார்த்தா, நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தா, டிவி பார்த்தா, யூடியூப் பார்த்தா, உலகம் பார்த்தா தவிச்சுட்டு இருக்கு. ஒரு ஒரு நாடும், நேபாள் ஒரு பக்கம், பங்களாதேஷ் ஒரு பக்கம், பிரான்ஸ் ஒரு பக்கம், அமெரிக்கா ஒரு பக்கம், நம்ம நாட்டிலே பல பல எவ்வளோ. ஆனா நம்ம பார்த்தீங்கன்னா பெருமாள் நம்மள சுக்கியமா வச்சிருக்காரு. இதுக்கு ஒன்றும் பெருமாள் நல்லபடியா வச்சிருக்காரு. சாப்பிட்றோம், பெருமாளை பத்தி பேசுறோம், பெருமாளை பத்தி கேட்குறோம். இதோட கொடுப்பனை என்ன இருக்க முடியும்? ஏன்னா நம்ம பெருமாளோட பக்தர்கள். அவர் தான் நம்மளை சத்தியமா காப்பாத்துறேன்னு சொல்லிட்டார் இல்லையா? அவர் வாக்கு எப்படி பொய்யாகும் இல்லையா? அதை தான் இந்த பெண் பிள்ளை சொல்றா. யாம் சத்தியம்னு கிருஷ்ணர் சொன்னாரே, அவர் பேச்சை நம்பி நான் இங்க தானே இருக்கணும் சுவாமி இல்லையா? இந்த வைத்தமா நிதிக்கிட்டே நான் வந்து அவர் சத்தியமா என்ன காப்பாத்துவார், எனக்கு இந்த ஊர்ல பட்னியா வைக்க மாட்டார் அப்படின்ற ஒரு வைராகியம் எனக்கு இல்லையே சுவாமி. நான் ஒரு முசப்புழுக்க, நான் வயல்ல இருந்தா என்ன, வரப்புல இருந்தா என்னன்னு கேட்கிறாரு. இதை கேட்டா ராமானுஜருக்கு உண்மையிலே தண்ணீர் கொப்பளிச்சிடுது. ஏன் அப்படின்னு கேட்டா ராமானுஜர் அழுதாராம் ஒரு தடவை. எப்ப அழுதாருன்னா, மண்ணை தின்னையாடா அப்படின்னு கேட்டா பலராமன் சொன்னார், அம்மா மண்ணை தின்றாம்மான்னு யசோதை கிட்ட. உடனே அவன் அம்மா சொல்ற, டேய் பலராமன் பொய் சொல்ல மாட்டேன்டா, நீ மண்ணை தின்றுடா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இப்பப்ப பலராமன் கூட பொய் சொல்றாருமா அப்படின்னு சொல்லிட்டாராம் கிருஷ்ணர். இதை கேட்டு நம்ம பலராமன் ரொம்ப அழுதாராம். அடப்பாவி, கடைசியில எனக்கே இவன் வந்து எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறானே அப்படின்னு சொல்லி அழுதாராம். என்ன பொய்ன்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் விளையாட்டு நான் சொல்றேன் இல்லையா? பெருமாள் பொய்ன்னு சொன்னா நம்மளோட பொய் பாவங்கள் பொய்யான வாழ்க்கை தீரும்னு சொல்றோம் இல்லையா? அது அப்ப அப் இத்தை நினைச்சு இப்ப ராமானுஜர் கை கண்ணில் தண்ணி.
ஏன்னா கிருஷ்ணர் எப்படி அனுபவிச்சார், அவர் பலராமனா இருந்து எப்படி அனுபவிச்சார், அவரோட அழகு, அவரோட சாமர்த்தியம், அவரோட பேச்சு எல்லாமே அணு அணுவும் அனுபவிச்சார்ல பலராமர் சுவாமி இல்லையா? ஒரு அண்ணனா பிறந்து எப்படி அனுபவிக்கணுமோ அவ்வளோ அனுபவிச்சார் இல்லையா? அந்த அனுபவம் நம்ம ராமானுஜருக்கு மறக்க முடியுமா? அதனாலதான் கண்ணில் தண்ணி அடக்க முடியலையாம். கிருஷ்ணர் நினைச்சுட்டு அழ நிற்கவே முடியல அவரால். அடுத்தது என்ன சொல்லி அவர் அழ வைப்பா, உணர்ச்சி வசப்பட வைப்பா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல ஒன்றே ஒன்று தான், என்னன்னா இது ஒரு ஆன்மீக சேனல். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் மட்டும் கேட்டுட்டு அப்படின்னு நகர்ந்துடக்கூடாது, நிறைய பேருக்கு அனுப்பணும். இந்த மாதிரி சேனலை ஆத்ம நண்பர்கள் நீங்கள் தான் என்கரேஜ் பண்ணணும் இல்லையா? ஒரு விஷயத்த நான் ஒருத்தி போய் எல்லாருக்கிட்டையும் எப்படி சேர்க்க முடியும்? அது முடியாத காரியம். கேட்குற நீங்கள் எத்தனை பேரும் தான் இந்த சேனலுக்கு உதவி பண்ணணும் இல்லையா? இது பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயம். குழந்தைங்களை நல்லா கேட்க வைங்க நல்ல விஷயத்த. அது உங்களுக்கு தான். அதாவது ஒரு நல்ல விஷயம் நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் பெனிஃபிட் ஆகும் இல்லையா? நீங்கள் அந்த குழந்தைய கேட்க சொல்லி நிறைய பேருக்கு அமைச்சிங்கன்னா அது உங்களுக்கே நல்லதாக வந்து விடியும். நம்ம சுபிக்ஷமாக, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சுபிக்ஷமாக இருக்கலாம் இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் அதை செய்வீங்க நான் நம்பி அடுத்த வாரத்தில் பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.